வாழ்க வளத்துடன். நான் உமா ஸ்ரீனிவாசன், Kannadhasan வீட்டு கைமணத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை தாங்க. இதுக்கு வந்து அரிசியும் வேண்டாம், உளுந்தும் வேண்டாம். தோசை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பு தாங்க எல்லாமே ஒரு அளவு. ரவை, அவல், தயிர் மூணுமே ஒரே அளவு. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதான். இப்போ வந்து ரவையை கொட்டிக்கிறோம். அதே மாதிரி அவல், இப்போ தயிர். தயிர் வந்து ரொம்ப புளிச்சு வேண்டாம், நார்மலாக இருந்தால் நல்லாயிருக்கும் தயிர், புளிக்காமல். இப்போ கொஞ்சம் தயிர் கப்லேயே கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை வந்து அரைக்கும் போது மறுபடியும் எவ்வளோ தண்ணியோ அதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, டேபிள் ஸ்பூனோட கொஞ்சம் ஜாஸ்தி வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து எப்படின்னா வறுத்தது கிடையாது, பச்சை வேர்க்கடலை. இதெல்லாம் சேர்த்து இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். இதில் கழுவுன தண்ணி கொஞ்சம், அந்த ஊற வச்ச பாத்திரத்தோட தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை நல்லா இப்போ அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி கலக்கி நம்ம இதில் ஊற்றிக்கலாம், சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ என்ன பதத்தில் இருக்குன்னு இது காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதில் நல்லா கலக்கினா ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, அதுக்குன்னு ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. இது ஓவர் நைஸாக அரைக்கணும்னு இல்லைங்க, வேர்க்கடலை அரைஞ்சிடணும். அது மாதிரி வந்து அவலும் ஓரளவுக்கு அரைஞ்சிடணும். ரவை கொஞ்சம் அப்படி இருக்கும், நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு லைட் ஒரு குறை குறைப்போட. இதில் இப்போ தேவையான அளவு உப்பு, இதில் தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஜீரா பவுட்ரு போட்டுக்கிறேன். உப்பு, ஜீரகத்தூள் போட்டோம். இதில் கொஞ்சம் சர்க்கரை, இந்த டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ தோசை ஊற்றிடலாம். இது ஊத்தப்பமாகவும் ஊற்றிக்கலாம் நீங்கள், இல்லை லேசாக வேணாலும் ஊற்றிக்கலாம். அந்த தோசை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். அதை வந்துருச்சு பாருங்கள். மூடி வச்சு எடுக்கவும் ஈஸியாக வரும் உங்களுக்கு, எடுக்க வராமல் இருக்காது. இந்த திருப்பி போட்டுக்கலாம். இப்போ போட்டு எடுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம் தோசை. இப்போ இன்னொரு தோசை ஊற்றி திருப்பி போட்டேன். வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னே எடுக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் தொட்டுக்க வச்சுக்கலாங்க. நான் வந்து கடலை குழம்பு இன்றைக்கி லஞ்சுக்கு வச்சுருந்தேன், அதையே வச்சுட்டேன் தொட்டுக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், தோசை அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. இப்போ தோசை எப்படின்னு பார்த்தோம். அரிசினா அரிசி வேண்டான்னா, ஆனால் அரிசியோடு சேர்ந்தது தான் உங்களுக்கு அவலும் அவலும் ஆனால் உளுந்தே இல்லாமல் அவலும் ரவையும் தான். உங்களுக்கு வந்து வேர்க்கடலை இதை வேணும்னா போட்டுக்கோங்க. ஏன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்கும் அந்த தோசையில். எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, சில பேருக்கு தான் அது பிடிக்கும். அப்படி வேண்டாம்னா வேர்க்கடலையை நீங்கள் விட்டுலாம், அவாய்ட் பண்ணிடலாம். அது மாதிரி சீரகமும் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடலாம். நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு இதை மட்டும் இந்த தயிர், இந்த மூணு பொருள் மட்டும், தயிர், அவல், ரவை, இது மூணை மட்டும் சேர்த்து நீங்கள் பண்ணிங்கனாவே ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த தோசை. எது வேணாலும் தொட்டுக்க வச்சுக்கலாங்க. கொஞ்சம் காரசாரமாக தொட்டுக்க வச்சுக்கணும், நல்லாயிருக்கும். திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.